மொத்தமா இந்த தென் தமிழ்நாட்டுல நம்ம காமன் மேன் அந்த மாதிரி ஒரு ராமநாட்டுல இருந்து உள்ள இருந்து ஒரு வீட்டுல நான் போய் பார்த்திருக்கேன் அவரை, ரைட்டுங்களா? அங்க இருந்து அவர் ஒரு வேலை பார்க்குறாரு. சமூகத்தை செய்திகளால தகவல்களால நகர்த்துறாரு. நம்ம கோவையில இருந்து அண்ணன் வந்திருக்காரு, அக்கிமன் வந்திருக்காரு. தென் தமிழ்நாடு ஆர்டிஐல சிறப்பா இருக்கு. என்ன இருக்கு? ஆர்டிஐல தமிழ்நாட்டு சிறப்பா இருக்கு. தமிழ்நாட்டுல தென் தமிழ்நாடு சிறப்பா இருக்கு. ரைட்டுல சொல்ல வருது. தென் தமிழ்நாடு மொத்த பிற தமிழ் பகுதிகளை நகர்த்துது. என்னது? பிற தமிழ் பகுதிகளை நகர்த்துது. காரணம், இங்க முன்னத்தி ஏர்கள் லீடர்ஸ் இன்ஸ்பயரா வேலை செய்யறாங்க. என்னது? லீடர்ஸ் இன்ஸ்பயரா வேலை செய்யறாங்க. அதுல நாம ஒரு பங்களிப்பு அண்ணன் நாங்க இருக்கோம், நானும் இருக்கேன். எனக்கு ஆர்டிஐயோட பலம் எனக்கு தெரியும். ஆர்டிஐயோட பலம் எனக்கு தெரியும். நான் ஆர்டிஐ வித்துக்கிட்டு இருக்கேன். என்னது? ஆர்டிஐ வித்துக்கிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? நான் சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னது? சொல்யூஷன் நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆர்டிஐயோட பலம் எனக்கு தெரியும். அது சிறப்பா இயங்குனா பல பேருக்கு சொல்யூஷன் கிடைக்கும். என்னது? பல பேருக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நான் என்னோட டொமைன் நிலம், என்னோட டொமைன் நிலம், நிலம் சார்ந்த சிக்கல்களுக்கு நான் வந்து இன்னைக்கு ஒரு ஐபைடு கன்சல்டன்ட் தமிழ்நாட்டில். ஆனா அவங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பயன்படுத்துறது முதல்ல தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தான் நான் பயன்படுத்துறேன். அப்ப இந்த சட்டம் மக்களுக்கான சட்டம். என்னது? இப்போ சில பாண்டிச்சேரியில பயன்படுத்துறேன், ரிசல்ட் வரல. என்ன வரல? சட்டம் மட்டும் பத்தாதுங்க, சட்டம் இல்ல, அது எமோஷனல் கான்ட்ரிபியூஷன். ஒருத்தர் திடீர்னு ஒரு ஆர்டிஆர்ல தாக்கப்பட்டார், 100 பேர் போய் விருதுநகர்ல போராட்டம் நடத்துறாங்க, நல்வினை ஐயாவோட சேர்ந்து போய் போராட்டம், அப்போ உளவுத்துறைக்கு போகுது, ரைட்டுங்களா? இப்போ அந்த ஆர்டிஐ மாநாடு என்பது என்ன? மாநாடு என்பது எமோஷனல் கான்ட்ரிபியூஷன். என்னது? நாமெல்லாம் ஒரு இடத்துல கூடுனா என்ன நடக்கும்? Emotional, the power of association சொல்லுவாங்க. என்னது? பவர் ஆஃப் அசோசியேஷன் ஒண்ணு, ரைட்டுங்களா?
ஒரு எண்ண ஆர்வலர்.
இது மாதிரி மீட்டிங் நடக்குது இல்லையா? இந்த மாதிரி மீட்டிங்ல எல்லாம் உள்ள பெய்டு ஆள் உள்ள வந்து உட்காந்துருப்பாங்க, தெரியாது, நோட்ஸ் எடுத்துட்டு போவாங்க. என்னது? அங்கிருந்தே அனுப்பி விடுவாங்க. நம்ம அண்ணன்கள் யாராவது ஒருத்தர் இருக்கலாம், தெரியாது, வந்து இங்க என்ன பேசுறாங்க எடுத்துட்டு போய் சப்மிட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு அசைன்மெண்டாவே இருக்கும். என்னது? இந்தந்த வகுப்புல என்ன நடத்துறாங்க அப்படின்ட்டு அவங்க எங்க வேணா கொடுக்கலாம், தகவலை வந்து எங்க வேணா கொடுக்கலாம். ஆக இங்க நாம கூடுற இந்த எமோஷனல் கான்ட்ரிபியூஷன், இவ்வளவு பேரு சொந்தமா பணத்தை போட்டு அவங்க இங்க பயிற்சி நடத்தி இந்த ஃபண்டை ரைஸ் பண்றாங்க அப்படின்றது தெரியாமலாம் போகாது, அதெல்லாம் தெரியும் போகும். ஆக நான் புரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், ஆர்டிஐ மாநாடு, ஆர்டிஐ ஆர்வலர்கள், ஆர்டிஐ சட்டம். இந்த மாநாடு என்பது எமோஷனல் கான்ட்ரிபியூஷன். மக்கள், சாமானியர்கள் டெய்லி வேலைக்கு போறது, வீட்டுக்கு வருது, வேலைக்கு போறது, வீட்டுக்கு வருது, வேலைக்கு போறது, வீட்டுக்கு வருது, இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் இது நாடா, இது நாடா, இது இப்படி இருக்குதே அப்படின்னு பயங்கரமா கோவப்படுவான். ஏன்னா அதுக்கு முன்னாடியில வேலை செஞ்சுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? அதே போல நாமளும் போகணும். நாமெல்லாம் இன்ஸ்பயர்டு லீடர். என்னது? இன்ஸ்பயர்டு லீடர், மனிப்புலேஷன் லீடர் கிடையாது. என்னது? Inspire leader. இங்க நீங்க உங்களோட நேரத்தை செலவு பண்ணி, உங்களுடைய சேமிப்பு பணத்தை செலவு பண்ணி, ரைட்டுங்களா, இங்க வந்து ஒரு எமோஷனல் கான்ட்ரிபியூஷன் உருவாக்கியிருக்கீங்க. என்னது? மாநாட்டுக்கு ஒரு எமோஷனல் கான்ட்ரிபியூஷனை உருவாக்கியிருக்கீங்க. அதற்கு முதல்ல நீங்க நன்றி. இப்ப நீங்க வரல, வகுப்பு நடக்காத. நீங்க வரல, உங்களோட பார்ட்டிசிபேஷன் இல்ல, நடக்காது, ரைட்டுங்களா சார்? அது ஒரு எமோஷனல் கான்ட்ரிபியூஷன். என்ன ஆர்டிஐல கொஞ்சம் சட்டம் தானே இருக்கு, இதுக்கேனா இவ்வளவு காசு? யூடியூப்ல கமெண்டா வருது எனக்கு. நான் கேட்கறேன், ஐயோ என்ன அவனுக்கு புரியல. என்னது அவனுக்கு புரியல, இது என்ன, எங்க போகுது, பணம் வருது, எங்க போகுது, அதான் முக்கியம். என்னது பணம் வருது, நீங்க பணம் கட்டுறீங்க வரி, எங்க போகுது, ரைட்டுங்களா? அது எங்க மறுபடியும் நமக்கே வரணும். என்னது நமக்கே வரணும். நமக்கே வருதா, சமூகத்துக்கு நகர்தானா, அது ரைட் இன்வெஸ்ட்மெண்ட். என்னது என்னோட பார்வையில இது ரைட் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ நீங்க பணம் செலுத்தியதற்கு, வந்து நேரத்தை கொடுப்பதற்கு, இந்த ஆர்டிஐ சட்டம் தமிழகம் முழுக்க போவதற்கு நீங்கள் செய்திருப்பது எமோஷனல் கான்ட்ரிபியூஷன். என்னது இந்த சட்டம் இருக்கிறது, சட்டம் உயிரற்றதுங்க. என்னது சட்டம் என்பது ஒரு டிராஃப்ட், ரைட்டுங்களா? மக்களோட எமோஷனல் கான்ட்ரிபியூஷன் அந்த சட்டத்துக்குள்ள போகும்பொழுது மட்டும்தான் அது வேலை செய்யும். நிறைய பேருக்கு தெரியல, ரைட்டுங்களா? வா நாமெல்லாம் இஸ்லாமியர்கள் வக்பு சட்டம் அப்படின்னு எமோஷனலா அவங்க இஸ்லாமியர்கள் கூடும்போது அந்த சட்டத்துக்கு வலிமை கூட்டிடுது, ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஆர்டிஐக்கு யார் கூடுற? ஒவ்வொரு சட்டத்துக்கும் காஸ்டுக்கு கூடிடுறாங்க, ஜாதிக்கு கூடிடுறாங்க, மதத்துக்கு கூடிடுறாங்க, இனத்துக்கு கூடிடுறாங்க. ஏன்னா எல்லா தலைவர்களும் எமோஷனலா உன்னை கட்டுவதற்கு ரெடியாகிறாங்க. எமோஷனலா உன்னை கட்டுவதற்கு ரெடியாகிறாங்க. மக்களை உணர்ச்சிகரமாக தான் திரட்ட வேண்டும். என்னது? மக்களை உணர்ச்சிகரமாக தான் திரட்ட வேண்டும். அப்போ ஆர்டிஐ எப்படி சார் உணர்ச்சிகரமா திரட்ட, ரைட்டுங்களா? அது இன்ஸ்பயர்டு தலைவர்கள் மூலமாக, மைக்ரோ இன்ஃபுளுயன்சர்கள் மூலமாக, அந்தந்த பகுதிகளில் சமூகம் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மூலமாக மட்டும்தான் ஒன்று திரட்டி ஒரு மாநாட்டை நடத்தி அரசுக்கு அதை பதிய வைக்க முடியும். பதிய வைக்கலைன்னா நாளைக்கு நீங்க எழுதுற ஆர்டிஐல வீட்டுக்கு போய் இந்த சட்டத்தை படிச்சுட்டு அதுக்கு மதிப்பு வராது. என்னது? இந்த மாநாடும் போட்டுட்டு அறிக்கையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாநாடு மதுரையில் நடத்திட்டு மதுரை கலெக்டருக்கு நீங்க ஒரு பெட்டிஷனை போடுங்க, அதுக்கப்புறம் பாருங்க அதோட ரெஸ்பான்ஸ் வேற. அது ரொம்ப பவர் ஆஃப் அசோசியேஷனோட ரொம்ப ஒர்க். அதனால வந்து சட்டம் மட்டுமே எல்லாம் நினைச்சிடாதீங்க. சட்டத்தில் மக்கள் மிங்கிள் ஆகுறதும் மக்கள் எமோஷனலா மிங்கிள் ஆகுறதும் ரொம்ப முக்கியம். இந்த எமோஷனலா மிங்கிள் ஆகுறதுக்கு இன்ஸ்பயர்டு லீடர்ஸ் வேணும். என்னது? இன்ஸ்பயர்டு லீடர்ஸ், அதாவது மனிப்புலேஷன் இல்லாத இன்ஸ்பயர்டு லீடர்ஸ் வேணும். அவங்க வந்தாதான் சரியா இருக்கும். அப்படி பார்க்கின்ற தலைவர்கள்ல இவங்கெல்லாம் வந்து நான் நன்றி செலுத்தக்கூடிய தலைவர்கள். இப்ப நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறது என்னன்னா டாக்டிஸ் தான் சொல்லி கொடுக்க போறோம். டாக்டிஸ், யுக்திகள். என்னது யுக்திகள்? அண்ணா என்ன, இப்போ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்கன்னா மொத்தம் 3 பிரிக்கணும்.
ஐடியா இருக்கு.
அதை நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யாம, ஆப்ரேஷன் மிஸ்டேக், டெய்லி படிக்காம போய் பரீட்சை எழுதுனா ஃபெயில் ஆயிடுவீங்க. என்னது? செய்ய வேண்டிய வேலையை செய்யாம விட்டதனால் வர தோல்வி. உங்களுக்கு பிரச்சனை வருதா? லேண்ட்லயோ இல்லை இதுல வேணாம், செய்ய வேண்டிய வேலைகளை, அதற்கு பெயர் ஆப்ரேஷன் மிஸ்டேக். அப்ப இனி ஒழுங்கா செஞ்சா அதை நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க, ரைட்டுங்களா? ரெண்டாவது செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாலும் நான் ஃபெயில் ஆயிடுறேன் சார் அப்படின்னா அதற்கு பேர் என்னன்னா டெக்னிக் தெரியலன்னு அர்த்தம். என்ன தெரியல? கொஞ்சம் டெக்னிக்கா படிக்கணும். என்னது? கொஞ்சம் டெக்னிக்கா வேலை செய்யணும். அதுக்கு பேரு டாக்டிக்ஸ். என்னது சார்? ஆப்ரேஷனையும் ரெகுலரா பண்ணிட்டேன் சார், எல்லா டெக்னிக்கும் யூஸ் பண்ணிட்டேன். நம்ம அக்கிமண்ண சொல்லுவாரு, ஒரே டைம்ல அவன் பதில் கொடுக்கல 5 ஆர்டிஐ போடு வேற வேற ஆளுக்கு, 6 3 எல்லாம் பார்வடையா அவனுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். அது டெக்னிக், ரைட்டுங்களா? அது டெக்னிக் சார். டெக்னிக்கும் பண்ணி பார்த்துட்டேன், ஆப்ரேஷனும் பண்ணி பார்த்துட்டேன், வேலை நடக்கல. என்னது? ஸ்ட்ராட்டஜியே தப்பு. என்னது? பாதையே தப்பு தலைவா. என்னது?
பாதி
நீ போட்ட பாதையே தப்பு. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல ஸ்ட்ராட்டஜி போடணும். என்னது?
ஸ்ட்ராட்டஜி.
ஸ்ட்ராட்டஜி போடணும். இப்ப ஸ்ட்ராட்டஜி போடுறதுன்றது பெரிய பெரிய தொழிலாகி போச்சு, ரைட்டுங்களா? அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்துட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்க வாழ்க்கைக்கு முதல்ல ஸ்ட்ராட்டஜி போடுங்க. என்னது? நிறைய பேர் இங்க பிரச்சனை என்னன்னா உங்க வாழ்க்கைக்கே ஸ்ட்ராட்டஜி கிடையாது. என்னது? நாம எங்க போயிட்டு இருக்கோம், சரி நாம யாரு? நான் ஒரு 2016க்கு முன்னாடி எனக்கு நான் யாருன்னே தெரியாது. என்னது? எனக்கு அங்கங்க போய் நான் நிறைய பிரச்சனை கிரியேட் பண்ணி வச்சிட்டேன். என்னது? ஏன்னா நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சா தானே, ரைட்டு? நான் சொல்றது நானே லூசா அலைஞ்சிட்டு இருந்திருக்கேன், ரைட்டா? ஈகோல அது தோத்து விழுந்துருவோம் பார்த்தீங்களா? ஃபால்ஸ் ஸ்டார்டிங், ஃபால்ஸ் ரன்னிங்ல உழுது குப்புற அடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு தெரியும் நம்ம யாரா அப்படின்ட்டு. ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணி வச்சிருக்க அவ்வளோ பேரை. என்னால பல பேர் கதறிட்டான். ஒரு டீச்சரே ஸ்கூல் படிக்கும் போதே சூசைட் பண்ண போயிடுச்சு. ரைட்டா? பசங்க டீச்சர் தொல்லை தாங்காம பசங்க சூசைட் தான் காட்டிருப்பீங்க. ஏன் தொல்லை தாங்காம டீச்சர் நீ செத்துரோட, நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற அப்படியா, அப்படி நம்ம இப்படி வாழ்ந்துருக்கோமே, இது ஒரு வாழ்க்கையாடா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள தலைகீழ மனமாற்றம் ஏற்பட்டு நான் யாருன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி என் வாழ்க்கைக்கு போட்டு வச்சிருக்கேன். இப்போ யார் வாழ்க்கையிலையும் தலையிட மாட்டோம், டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, எங்க போனாலும் விளக்கேற்றி வைக்கிற வேலை மட்டும்தான் இருக்கும். அது ரைட்டுங்களா? போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ரைட்டுங்களா? நம்ம ஆர்டிஐல மன்னிக்கவும், இங்க சிக்னல் இருக்காதுன்னு நினைச்சா வந்துருதுன்னா காலை ஃப்ளைட் மோட் போட்டுருவோம். அதாவது எல்லா உங்களோட தனிப்பட்ட நிலச்சிக்கல் அப்படின்னா முதல்ல உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல இறங்குங்க. என்னது இது ஒரு டெக்னிக் தான். ஸ்ட்ராட்டஜி சரியில்லாம நீங்க ஆர்டி யூஸ் பண்ணாலும் வழங்காது. என்னது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் ஆர்டி யூஸ் பண்ணாலும் அது சரியா போகாது. அப்போ கரெக்டான ஸ்ட்ராட்டஜி போட்டுருங்க. லைட் போட்டு தானே போட்டிருக்கேன், இது ஆஃப் பண்ணிருங்க. அப்போ வந்து அதெல்லாம் உங்களோட எப்படி இன்னர் டிராவல், அது உங்களுக்குள்ள நீங்க போறதை பொறுத்து இருக்குது. நீங்க போகலாலும் பரவாயில்ல. ஆனா